ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னா சில்லி காலிஃப்ளவர். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த காலிஃப்ளவர் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவராக இருக்கட்டும், கொஞ்சம் மொட்டாக இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நிறைய புழுக்கள் இருக்கும். அதனால் மொட்டாக இருக்கிறதுல வந்து புழுக்கள் இருக்காது. நான் இப்போ இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுப்பில் இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் ஒரு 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 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரை ஒரு தண்ணியில் அலசி அலசிட்டு நான் வந்து இதை சேர்த்துக்கிறேன். ஒரு தண்ணி மட்டும் தனியாக அலசிட்டு இதுக்குள்ள சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வேகணும்னு கிடையாது. லைட்டாக வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டாங்களே பார்த்து பரட்டிட்டு பார்த்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக வந்து கொஞ்சம் கலர் வந்து ஒரு வெந்த மாதிரி தெரியும் பார்க்கறதுக்கு. உடனே வந்து நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மிக்சிங் பவுலில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். உப்பும் சேர்த்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இதை பைண்ட் பண்ணுறதுக்கு கோட்டிங்காக நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு. இந்த மாதிரி மாவு சேர்த்து பண்ணும்போது நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஒரு மேலே ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும். அது வந்து இந்த சில்லி இதெல்லாம் செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த இது வந்து நம்ம ஒட்டி மாவில் வந்து அந்த எல்லாமே சேர்ந்து ஒட்டணும் தெரியுமா, அதுக்காக வந்து சும்மா ஒரு கால் டீஸ்பூன் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி மட்டும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், நம்ம ஃப்ரை பண்ணும்போது நிறைய எண்ணெய் உறிஞ்சி எடுத்துரும். அதனால இந்த அளவுக்கு வர மாதிரி நல்லா வந்து எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு இது வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நம்ம இப்போ இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை சேர்க்கணும். நல்லா காயட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். நல்லா கிறிஸ்பியாக வந்து நமக்கு வேகணும்.
இது வந்து நீங்க தனியாவே சாப்பிட்றதுக்கு பக்கோடா மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, நல்லா வந்து கிறிஸ்பியா வந்திருக்கு நமக்கு. இப்போ இதை நம்ம பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். மாத்திட்டு இனி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இப்படி கொடுத்தாலே குழந்தைங்க வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது ஒரு ஃப்ரையிங் பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மூணு பூண்டு இருக்குது தெரியுமா, பெரிய பல் பூண்டுங்கிறத மூணு பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு பரட்டி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும்னு கிடையாது, நமக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஒரு கிளாஸியாக வர அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ பாருங்க, நமக்கு இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் இருக்குல்ல, டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் வந்து ஒன்றாகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து நம்ம பாருங்க, இப்போ நல்லா வந்து ஒன்றா கலந்தாச்சு. இப்போது சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது டார்க் சோயா சாஸ், நான் அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து லைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து கலந்ததுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் மட்டும்தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணும்போது நிறைய மிளகாத்தூள் சேர்த்துனேன். இது வந்து நம்ம இங்கே சேர்க்கக்கூடிய காய்களுக்காக மட்டும்தான். அப்புறமா ஒரு ரெண்டு பிஞ்சளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப கார சாரமாக அப்படி இல்லை, கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த மசாலாவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போது சேர்த்துட்டு இது நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கேப்சிகத்தையும் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
கேப்சிகம், வெங்காயம் வந்து நிறைய சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாமே கலந்து சாப்பிடும்போது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து பரட்டி விட்டாச்சு. இப்போ இந்த வெங்காயமும் கேப்சிகமும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆனால் போதும். ரொம்ப குக் ஆகணும் அவசியம் கிடையாது. அதுக்காக கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க எல்லாம். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அந்த பச்சைத்தன்மை வந்து கேப்சிகத்தில் இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. பட் வந்து நமக்கு வந்து நல்லா வந்து குக்காக இருக்காது. ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வெங்காயமும் கேப்சிகம் குக்காக இருக்கும். இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஃபைனலாக காலிஃப்ளவரை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா வந்து கலந்து விட்டுட்டோம். இப்போ நீங்கள் இதில் வந்து ஒரு செமி கிரேவி மாதிரி வேணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து தண்ணியில் கலந்து இதில் விட்டீங்கன்னு வச்சிங்கன்னா ஒரு கிரேவி மாதிரி ஒரு க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி இப்படி தான் செஞ்சுருக்கேன். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம அந்த காலிஃப்ளவர் வந்து ரொம்ப க்ரன்ச்சியாக வந்து நல்லா வந்து மொறுமொறுன்னு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கேப்சிகம், ஒரு காலிஃப்ளவர், ஒரு ஆனியன், இந்த மூணையும் சேர்த்து சாப்பிடும்போது அப்படியே வந்து நாக்கில் எனக்கு பேசும்போது அப்படியே எச்சி ஊறுது எனக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.